ஏம்பா, என்ன பண்ணிக்கிறா?
எங்க வீட்டுல எனக்கு பொண்ணு பாத்துக்கிறாங்க, அதனால உடம்பு குறைக்கலான்னு ஓடுனுக்கிறேன்.
உனக்கு பொண்ணா? நான் எதனா கனவு கினவு கண்டியா?
அட உண்மையாதான்ப்பா, இன்னைக்கு வராங்களாம். அதுக்குள்ள வாக்கிங் கீக்கிங் ஓடி உடம்பு குறைச்சிடலான்னு பாக்குறேன்.
ஒரே நாள்ல உடம்பு குறைச்சிருவியா? பரவாயில்லையா. சரி, எந்த ஒரு பொண்ணு?
பக்கத்து ஊர் பொண்ணா, அவங்க அப்பா பேரு கனகராஜா.
கனகராஜா நான் பொண்ணா? அது எனக்கு ஃப்ரெண்ட் ஆச்சே.
அப்படியா? பொண்ணு எப்படி இருக்கும், அது கேரக்டர் எப்படியா?
அது எல்லாரும் கூட ஜாலியா பழகண்டா. சினிமாக்கு, தியேட்டருக்கு, பார்க்குக்கெல்லாம் நாங்க போய்க்கிறோம்.
என்னடா இது, இவன் சொல்றது பார்த்தா வேலைக்கு ஆகாது போல இருக்குது. அது மட்டும் தானே, வேற எதுனாவா?
நான் வேற என்னத்த சொல்றது, நீ வேற கட்டிக்க போற. நான் எதனா சொல்லி கல்யாணம் நின்னு போச்சுன்னா அது நல்லா இருக்காதுல்ல.
நல்லா இருக்காதுன்றானே, அப்ப ஏதோ பெரிய விஷயம் இருக்குது போல இருக்குது.
பா, நான் போட்டோ பார்த்தேன்ப்பா, மாப்பிள்ள சூப்பரா இருக்காருப்பா. தங்கச்சிக்கு ஏத்த மாப்பிள்ள தான்ப்பா.
தேடி கண்டுபிடிச்ச மாப்பிள்ளையாச்சம்மா. மாப்பிள்ளை நல்லா தான் இருக்கும். என்ன மாப்பிள்ளை எங்க நிக்கிற மாதிரி இருக்கு?
நீ சொல்றதுல உண்மையா?
ஏம்பா, நான் ஏன்பா போய் சொல்ல போறேன்?
மாப்பிளே, மாப்பிளே, எங்க வீட்டு மாப்பிள்ளை.
யாரா நீ?
என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுறீங்க? பக்கத்து ஊர் கனகராஜ் நானு. என் பொண்ணை தானே நீங்க கட்ட போறீங்க?
உன்னதான்டா தேர்ந்திருந்தேன் கம்யூனிட்டி பையா, பொண்ணோட பெத்து வச்சுக்கிறா.
பா, என்ன என் தங்கச்சி பத்தி தப்பா பேசுற?
ஓ, உன் தங்கச்சியா? உன்ன மாதிரி தான் மலை மாடு மாதிரி இருக்கும் போல இருக்குதே.
ஏப்பா ஏப்பா, இருப்பா, பேசாதா.
ஏன் பேச வேணான்ற? அதோட தங்கச்சி தான் நான் ஃபுல்லா ஊர் மேய்த்த.
அட, இவங்க இல்லப்பா, அவங்க வேறப்பா. யாரு என்ன இதுன்னு தெரியாம சட்டு புட்டுன்னு திட்டியாடா பாவிய. உனக்கு பொண்ணு கொடுத்தாங்கன்னா அவங்க நிலைமை என்ன ஆகுறது?
புரிஞ்சிருச்சுப்பா, புரிஞ்சிருச்சு. இவனோட புத்தி புரிஞ்சிருச்சு. இனிமே இவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்.
மாமா.
ஏய், எங்க அப்பா மாமால கூப்பிட வச்சுக்காத.
சரி விடுங்க, நடந்தது நடந்து போச்சு. எங்க ஊர்ல தங்கமான மாப்பிள்ளை, நல்ல மாப்பிள்ளை, அழகான மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்கான், காட்டுறேன் வாங்க.
யாருப்பா அந்த மாப்பிள்ளை?
நான் தான். வாங்க மாமா போலாம். நல்லா இருக்குமா பொண்ணு?
அழகா இருக்கும்பா.
அப்போனா சரி.
அட பாவி, கண்டவன் பேச்சு கேட்டு என் வாழ்க்கை நானே கெடுத்துக்கினேன்.